Hi friends, welcome to J S J JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல உண்மை பேசுதல் பற்றிய கட்டுரை தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மை பேசுதல் கட்டுரை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டுரையை நீங்க வந்து ஸ்பீச்சுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். குறிப்பு சட்டகம் இந்த சப்ஹெட்டிங்ஸ் எல்லாம் இல்லாம ஸ்பீச் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம், நீங்க எப்ப கட்டுரை எழுத ஸ்டார்ட் பண்ணாலும், எக்ஸாம்க்கு எழுதுறதா இருந்தாலும் காம்படிஷனுக்கு எழுதுறதா இருந்தாலும் கம்பல்சரி குறிப்பு சட்டகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகம்னா என்னன்னா, நம்ம என்னென்ன டாபிக்ஸ்ல இந்த கட்டுரையை நம்ம டிஸ்கிரைப் பண்ண போறோமோ அது எல்லாமே அந்த டாபிக்ஸ் ஃபுல்லாவே நம்ம ஃபர்ஸ்டே கொண்டு வந்துடணும். அதுதான் குறிப்பு சட்டகம். சட்டகம்னு போட்டு நம்ம அந்த டாபிக்ஸ் ஃபுல்லாவே ரைட் பண்ணிடணும். கம்பல்சரி உங்களுக்கு இதுக்கு ஸ்பெஷல் மார்க்ஸ் உண்டு. ஸோ மறக்காம ரைட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம், முன்னுரை, உண்மையின் உயர்வு, சான்றோர் கருத்து, வாய்மையே வெல்லும், உள்ளத்தில் துணிவு, முடிவுரை. முன்னுரை. மனிதர்கள் கடைப்பிடிக்கின்ற ஒழுக்கங்களில் தலை சிறந்த ஒன்றாக உண்மை பேசுதல் காணப்படுகின்றது. பாரதியார் இது பற்றி பாடுகையில் பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்று குழந்தைகளிடத்தும் இந்த மனிதர்களிடத்தும் உண்மை பேசுதலின் அவசியத்தை விதைக்கின்றார். உண்மையாய் நடந்தவர்கள் இந்த உலகில் பல இன்னல்களை எதிர்கொண்டிருந்தாலும் எக்காலமும் அழியாத புகழையும் மேன்மையினையும் அடைந்திருக்கின்றார்கள். உண்மையின் உயர்வு. நாம் சிறுவயதில் இருந்து இருந்தபோது பல வரலாற்று கதைகளை கேள்விப்பட்டிருப்போம். உண்மை பேசி இந்த உலகின் உன்னத நிலையினை அடைந்த அரிச்சந்திரன் கதை அனைவர் மனங்களையும் பாதிக்கக்கூடியது. இந்த உலகில் உண்மையாக இருப்பது மிகவும் கடினமானது. இருந்தாலும் அதனைப் போல மனநிறைவை தருவது வேறு எதுவாகவும் இருக்க முடியாது. உலகின் தொட முடியாத உயரங்களை தொட்டவர்கள் மனதிலும் வாழ்விலும் உண்மையினை கடைப்பிடித்தவர்களே ஆவார்கள். சான்றோர் கருத்து. உண்மை பற்றி நமக்கு எடுத்துரைப்பவனா எடுத்துரைப்பனவாக பல சான்றோர்களின் படைப்புகள் காணப்படுகின்றன. அவற்றில் அவர்கள் வாழ்வில் உண்மையை கடைப்பிடிக்க வேண்டியதன் அவசியம் பற்றி வலியுறுத்துகின்றார்கள். சிறப்பாக உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இலாத சொலல் என்று கூறப்படுகின்றது. அதாவது பிறருக்கு தீங்கு விளைவிக்காத செயல்களே உண்மையான உண்மையானவை என்று திருக்குறளானது அழகாக எடுத்து கூறுகிறது. வாய்மையே வெல்லும். ஒரு சமூகத்தின் சட்டத்தையும் மக்களையும் காப்பாற்றும் நீதிமன்றங்களில் நம்மால் அவதானிக்க கூடிய வாசகமாக வாய்மையே வெல்லும் என்பதனை நாம் அவதானிக்கலாம். இந்த வசனமானது மனிதர்களிடத்தில் உண்மையாய் இருக்க வேண்டியதன் அவசியத்தை போதிக்கின்றது. வாழ்வில் எத்தனை இடர்கள் வருகின்ற போதிலும் நாம் தவறான வழிகளை தேர்ந்தெடுக்க கூடாது. பொய்மை புயல் போல் சூழ்ந்தாலும் இறுதியில் வாய்மையே வெல்லும் என்பதுவே திண்ணம். உள்ளத்தில் துணிவு. நமது மனதில் உறுதி வேண்டுமானால் நமது எண்ணத்திலும் பேச்சிலும் உண்மையானது இருக்க வேண்டும். இந்தியாவின் தேசப்பிதா என்று அழைக்கக்கூடிய மகாத்மா காந்தி அவர்கள் சத்தியத்தின் வழி நின்றவர்.
அவரது உண்மையும் சத்தியமும் தான் அவரை இந்தியாவின் மகத்தான தலைவராக மாற்றியது. அதுவே இந்தியாவிற்கு ஆங்கிலேயர்களிடம் இருந்து சுதந்திரத்தையும் பெற்றுக் கொடுத்தது. அது ஆக நாமும் உண்மையோடு உழைத்து வாழ்வில் முன்னேற வேண்டும். முடிவுரை. சமகாலத்தில் அநீதிகள் தலை தூக்கும் வேதனை அளிக்கும் நிகழ்வுகள் நம்மைச் சுற்றி இடம்பெற்று கொண்டிருந்தாலும் அவற்றினை பொருட்படுத்தாது நாம் நல்ல எண்ணங்களையும் பழக்கங்களையும் நமக்குள் விதைத்துக் கொள்ள வேண்டும். இத்தகைய நல்லெண்ணம் நம்மையும் நமது சமூகத்தையும் நல்வழியில் இட்டுச் செல்லும். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். We meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.